சொல்றேன்ல.
உன்னை பத்தி நீ இல்லாத இடத்துல பேசுறப்ப அநாகரிகம் தெரிஞ்ச உனக்கு யாருமே இல்லாத இடத்துல யார பத்தி பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணும் பாரு.
ஏ அநாகரிகம். அப்ப இவன் தனியா, அப்ப இவன் தனியா இருக்கும் போது, தனியா இருக்கும் போது,
உனக்கு
சபரி, எல்லா பக்கமும் கோல் அடிக்காத.
தனியா இருக்கும் போது, தனியா இருக்கும் போதுதான்.
என்ன கோலு? என்ன கோலு? என்ன கோலு?
என்ன கோல்?
என்ன என்ன கோலு?
என்ன கோல் அடிக்கிறாங்க?
Don't touch.
என்ன?
FJ-ஓட வெளியுலக வாழ்க்கைக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லி இந்த வீடியோவை ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் அல்லாமல் FJ ஆதிரையோடு சேர்ந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள செய்த புரட்சியை பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில போயும் தொடரணும் அப்படிங்கிற அன்பு வேண்டுகோளை வைத்துக்கொண்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு பிக் பாஸ் வீடு ஒட்டுமொத்தமாக பத்தி எரிந்தது. அப்படி எரிவதற்கு காரணமாக அமைந்த நபர் திவாகர். திவாகர் சட்டை இல்லாம ஒவ்வொரு கேமராக்கு முன்னாடி போய் நின்று ரீல்ஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல எல்லை மீறி நடந்துகிட்டான். இது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பலரும் முகம் சுளிச்சாங்க. பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலையும் பெண்கள் கடுமையான விமர்சனத்தை வச்சாங்க. ஏண்டா நீ அவுத்து போட்டு நின்னா நீ பாக்குறதுக்கு என்ன மன்மத குஞ்சா? போன சீசன்ல சத்யான்னு ஒருத்தன் இருந்தான், சிக்ஸ் பேக் வச்சிருந்தான். அவன் சட்டையை கழட்டி போட்டு அவன் சுத்திக்கிட்டு திரிஞ்சதுக்கே கடுமையான விமர்சனங்களை அவனுக்கு எதிராக நாங்க முன் வச்சோம். ஆனா பாடி போடுற அளவுக்கு பாடி தொங்கி போய் கிடக்கு. நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கேமரா முன்னாடி எல்லாம் போய் நின்னு எதுக்குடா ஆடியன்ஸை மென்டல் டார்ச்சர் பண்ற அப்படின்னு இருக்கிற எல்லாருக்குமே திவாகரை பார்த்து ஒரு கடுமையான கேள்வியை முன்வைக்கணும்னு தோணுச்சு. ஆனா இந்த பிரவீன் ராஜ் போய், அண்ணன் நீங்க யூனிஃபார்ம் இல்லாம இருக்கீங்க, தயவு செஞ்சு யூனிஃபார்மை போட்டுக்குங்க அப்படின்னு சொல்றான். அப்படி சொன்னவன் மேல இந்த திவாகர்ன்றவன் பாஞ்சிட்டான். பாஞ்சது மட்டுமல்லாமல் பிரவீன்ராஜுடைய கைய ஒரே கீரா கீறி இந்த அளவுக்கு பொளந்து போச்சு, ரத்தம் வர்ற அளவுக்கு காயத்தையும் ஏற்படுத்திட்டான். இந்த அளவுக்கு பிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபட்ட திவாகருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா திவாகரை விட எல்லை மீறி கேவலமாக ஒருத்தன் நடந்து கொண்டான். அது யாருன்னா இந்த FJ அப்படின்றவன். இந்த FJ அப்படின்றவனை நமக்கு பொம்பளை பொறுக்கியா தெரியும். அவன் ஒரு பொம்பளை சோக்கு, குறிப்பாக பெண்கள்கிட்ட 18+ கண்டென்ட் பண்ணக்கூடியவன் அப்படின்னு மட்டும்தான் தெரியும். ஆனா இவன் பிசிக்கல் வயலன்ஸ்லயும் ஈடுபடுவான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ப்ரூவ் பண்ணியிருக்கான். இதுக்கு முன்னாடியே திவாகருக்கு இவனுக்கும் ஒரு சண்டை வந்தப்ப வெட்டிருவேன் வெட்டிருவேன் அப்படின்னு பேசினா அப்பயே விஜய் சேதுபதி அவர்கள் கூப்பிட்டு இவனை காயடிச்சிருக்கணும். கையில அருவாளை கொடுத்து டேய் சரியான ஆம்பளையா இருந்தா வெட்டுறா பாப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இல்ல கமல் சாரு ஒரு தடவை நிக்சனை சொருகிருவேன்னு சொன்னீங்களே நிக்சன், எங்க சொருவீங்க, இங்கேயா இங்கேயா அப்படின்னு பேசியிருப்பாரு. அது மிகப்பெரிய அளவுல பரபரப்பா பேசப்பட்டுச்சு அந்த டைம்ல. அப்ப இந்த வெட்டிருவேன் சொருகிருவேன்னு பேசுறப்பெல்லாம் ஹோஸ்ட் கண்டிப்பான முறையில நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் விஜய் சேதுபதி அவர்கள் FJ-வை விட்டா மடியில தூக்கி உட்கார வச்சு கொஞ்சிருவார் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு செல்ல பிள்ளையாக இருக்கிறான் இந்த FJ. ஏன்னு பார்த்தா FJ-வும் விஜய் சேதுபதியும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான புகைப்படங்கள் சமூக ஊடகங்கள்ல உலா வந்துகிட்டு இருக்கு. ஓஹோ, இந்த FJன்றவன VJSக்கு முன்னாடியே தெரியுமோ, அதனாலதான் ரொம்ப அன்பு மலையை பொழியிறாரோ அப்படிங்கிற கேள்விகளும் எழுந்து வந்துச்சு. ஆனா இந்த தடவை பய தொக்கா மாட்டியிருக்கிறான். ஏன் அப்படின்னா பிரச்சனையில FJ-வை பற்றியும் கனியை பற்றியும் இந்த திவாகர்ன்றவன் வாயை விட்டுட்டான். அதாவது திவாகரை பார்த்து கனி கேட்டது நியாயமான கேள்வி, நீங்க இப்படி சட்டை இல்லாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திரியிறீங்களே, இது அநாகரிகமா இல்லையா அப்படின்னு. அதுக்கு திவாகர் திருப்பிக்கிட்டு கேட்டிருக்கான், நீங்களும் எஃப்ஜேவும் கனியும் எஃப்ஜேவும் ஒன்னா கட்டி பிடிச்சிக்கிறீங்களே, அது உங்களுக்கு அநாகரிகமா தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். ஏன்டா எரும மாட்டு மூதேவி, உன் கண்ணுக்கு எல்லாமே தப்பாதான் தெரியுமா? அந்த எஃப்ஜேன்றவன் ஆதிரையை கட்டி பிடிக்கிறான் அப்படின்னா அது 18+ கண்டென்ட், அதை நீ காஜியில கொண்டு வரலாம். இவங்களுக்கு வயசு என்ன ஆகுது? 45-50 வயசு ஆக போகுதுடா. இவனுக்கு அக்கா முறை வேணும்டா. அவங்க அப்படிதான் அவங்க ரெண்டு பேரும் பழகிக்கிட்டும் இருக்காங்க. நம்ம தம்பி மாதிரி நினைச்சு அவங்க பழகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருடைய உறவை கொச்சைப்படுத்துற மாதிரி இந்த கருமாந்திரம் முடிச்சவன் ஒரு கேள்வியை கேட்டு வச்சிருக்கிறான். ஏன் அப்படின்னா இந்த எஃப்ஜேன்றவன் பொம்பளை சோக்கு, இவன் கூட வந்து பெண்கள் பழகுறாங்கன்னா அந்த மாதிரியான கண்ணோட்டத்துல பார்க்கணும்னு இந்த திவாகருன்றவன் நினைக்கிறான். இவன் மூடிக்கிட்ட ஆதிரை கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பெண்கள்ட்டையும் ஒழுங்கா பழகி இருந்தான்னா இவன் மேல நல்ல பேர் இருக்கும். இவன் தான் எல்லாருக்கிட்டையும் அத்துமீறி பழகிட்டு இருக்கானே. இன்னைக்கு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அந்த ரம்யான்ற பொண்ணு பக்கத்துல வந்து நிக்குது. ஏ போ, உனக்கு வேற வேலை பொழப்பு இல்ல, வேலை மயிர் இல்ல, வந்து பக்கத்துல நின்னுட்டு இருக்க, அடிச்சு போ அப்படிங்கிறான். எதுக்குடா அந்த பொண்ணு மேல கோவப்படுற அப்படின்னா, இதே மாதிரிதான் ஆதிரையோட சேர்ந்து பேசினேன், ஆதிரையோட சேர்ந்து பேசுனேன்னு சொல்லி சொல்லி பேசினானுங்க. இப்ப இந்த ரம்யா வேற வந்து பக்கத்து பக்கத்துல நிக்குது. இப்ப ரம்யாவோட பேசுறேன், ரம்யாவோட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விடுவானுங்க. டேய், நீ என்ன பண்ணியோ அதைத்தான் நாங்க பேசுறோம். ஆதிரைய கட்டி பிடிச்சியா இல்லையா? ஆமா இல்ல, புடிச்ச. அடுத்து ஆதிரையோட உக்காந்து 18+ கண்டென்ட் பேசுனியா இல்லையா? எனக்கு வேற மூடா இருக்கு. என்னது மூடா இருக்கா அப்படின்னு ஆதிரை சொல்லிச்சா இல்லையா? ஆதிரை உன்னுடைய வயிற்று பகுதியில கை வச்சுச்சா இல்லையா? இதெல்லாம் நடந்துச்சா இல்லையா? இதன் அடிப்படையில தாண்டா உன் மேல விமர்சனத்தை வைக்கிறாங்க. நீ எதுவுமே பண்ணலன்னா எதுக்கு உன்னை வந்து பொம்பளை சொக்கு நீ காஜின்னு சொல்லி பேச போறாங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த எஃப்ஜேன்றவன் ஒயில் கார்டு என்ட்ரியில அழகான பெண்கள் வந்துச்சுன்னா அதை நான் சைட் அடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை அழகான ஆண்கள் வந்தா அவங்களையும் சைட் அடிப்பேன், ஏன் ஆண்களை பார்க்க கூடாதுன்னு இருக்கா? டேய் யாரா நீ அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. அப்போ அவன் விளையாட்டுக்கு பேசுறானோ வினையா பேசுறானோ, இது மாதிரி பெண்களோடு இப்படிப்பட்ட கண்டென்ட்களை கொடுக்கக்கூடிய எஃப்ஜே மேல நீ ஒழுங்கா நான் ஒழுங்கா அப்படின்னு இந்த திவாகருக்கும் எஃப்ஜேக்கும் மிகப்பெரிய கலவரமே வெடிச்சிருச்சு. நம்மளை பொறுத்தளவுக்கு இவன் நம்பர் 1 டுபாக்கூர்னா இவன் நம்பர் 2 டுபாக்கூர். ரெண்டு பேருமே காஜி கண்டென்ட் பண்ணக்கூடியவங்க தான். ரெண்டு பேருமே பொம்பளை சோக்கு தான். இதுல பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதை ஊரே வேடிக்கை பாக்குது அப்படிங்கிற மாதிரி இதுல எவன் பெரிய காஜி அப்படிங்கிறத இந்த வீடியோவுடைய முடிவுல மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சரி, இந்த எஃப்ஜே அப்படின்றவனுக்கு இந்த வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அதுக்கப்புறம் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணுமான்னு கேட்டா இல்ல. விஜய் சேதுபதி வர்றதுக்கு முன்னாடியே பின்வாசல் வழியாக இந்த எஃப்ஜே மற்றும் திவாகர் இவங்க ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டை கொடுத்து தயவு செஞ்சு வெளியில அனுப்பிடுங்கிறேன். ஏன்னா கமருதீன் கையை ஓங்குனதுக்கே அவன் அவன் வாய்களையே பேசினான், ரெட் கார்டு கொடுக்கணும், கையை ஓங்கிட்டான், அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு. இன்னைக்கு இந்த திவாகர்ன்றவன் அவனை காயப்படுத்திருக்கான். He is hurt. Praveen Raj கை பொளந்து போச்சு பலாப்பழம் மாதிரி. Physical violence has to be sent out of Bigg Boss season 9 Tamil. அதுக்கப்புறம் திவாகர் சபரி எல்லாரும் நின்று பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த எஃப்ஜே அப்படின்றவன் திவாகரை புடிச்சு நெஞ்சில ஒரே அடி அடிச்சது, அவன் தள்ளிலாம் விடல, ஒரே அடி அடிச்சிட்டான்.
அப்போ இது 2வது கேஸ். இவங்க 2 பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்புனாதான் இந்த ஷோ முன்னேறி போகும். என்னதான் நமக்கு FJ கனி அதுக்கப்புறம் இந்த அன்பு கேங் மேல மாற்று கருத்துக்கள் விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த திவாகர் வந்து கனி மற்றும் FJ 2 பேரும் கட்டி பிடிச்சிக்கிறது அநாகரிகமா இருக்கு அப்படின்னு பேசுனதை வன்மையா கண்டிக்கிறோம். ஒரு அக்கா தம்பி 2 பேருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு உறவு முறையை கூட புரிஞ்சுக்காத அளவுக்கு ஒரு முட்டா பயலா இருக்கான் இந்த திவாகர் அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியும். இதே ஆஜிரை மற்றும் FJவை பற்றி அந்த மாதிரி பேசியிருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா 2 பேருமே அந்த மாதிரி தான் பழகிட்டு இருந்தாங்க. ஆனா கனிக்கு என்ன வயசு, FJக்கு என்ன வயசு, அவங்க 2 பேரையும் இவன் கம்பேர் பண்ணி பேசுறான்னா என்ன மாதிரியான கேவலமான உளவியல்ல இந்த திவாகர் இருக்கான் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப ஒரு உறவு முறைகளை கொச்சையா பேசுறது, பெண்கள்கிட்ட அநாகரிகமாக கேவலமாக நடந்து கொள்வது, அதுக்கப்புறம் பிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபட்டு ஒருத்தனுடைய கை வந்து கிழிஞ்சு அவனுக்கு வந்து காயத்தை ஏற்படுத்துறது, இது மாதிரி பல்வேறு சம்பவங்கள்ல ஈடுபட்ட இந்த திவாகருக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே நேரம் நான் அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில போயிடுவேன் என்று பிசிக்கல் இன்டிமிடேஷன், பிசிக்கல் வயலன்ஸை தூண்டும் விதமாக பேசின FJவிற்கும் ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப வேண்டியது தேவை, கட்டாயம் என்று சொல்லி let me complete this video. FJ உடைய இந்த திவாகருடைய கேவலமான பிஹேவியர் பற்றிய உங்களுடைய தாழ்மையான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோவை விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. ஏன்னா இதை பார்த்துட்டாவது சரியான தீர்ப்பை, சரியான கேள்விகளை இந்த FJ மற்றும் திவாகரை பார்த்து வரக்கூடிய வாரங்கள்ல விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கிறாரா அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் மிஸ்டர் Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. See you in the next video. Bye bye.